அன்பான நண்பர்களே, வணக்கம். வீரயுக நாயகன் வேள்பாரி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் முக்கிய நிகழ்வுகளை ஒருமுறை அசை போடுவோமா? எண்ணற்ற பாம்புகளை கொண்ட நாகக்கிடங்கு பற்றியும் நினைவை மயக்கும் தனை மயக்கி மூலிகை பற்றியும் நீலன் சொன்னதை கேட்டோம். பெரும் வணிகத்தின் திறவுகோலாக இருக்கும் திரளி இங்கு படுத்து உறங்கும் பலகையாக இருப்பதை பார்த்து வியந்தோம். நரி நாவல், வெண்ணாவல், நீர் நாவல், கொடி நாவல், பூநாவல் போன்ற நாவல் பழ வகைகள் பார்த்தோம். பழையன் சொன்ன தும்முறுக்கி சாறு வியர்ப்புதான். கபிலர் சாப்பிட்ட அணில்வால் திரளியை பார்த்தோம். மகர வாழை இலையில் கட்டி வைத்த தொக்கு. இது அனைத்திற்கும் மேலாக பூநாவலை கபிலர் சாப்பிட்டதை எண்ணி சிரித்த அந்த பெண் அதற்காக சொல்லப்போகும் காரணத்தை பார்ப்போமா? இனி கதைக்குள். மாலையில் நான் நாவல் பழங்கள் கொண்டு வந்து கொடுத்தேன். நீங்கள் முதலில் பூநாவலை எடுத்து தின்றீர்களாமே, அது ஏன்? கபிலருக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. தான் எடுத்து தின்ற நாவலுக்கு அதுதான் பெயரா என்றும் அவருக்கு தெரியவில்லை. மெல்ல தலையை ஆட்டி ஆம் என்றார். அவள் வாய்விட்டு சிரித்தபடி இலையோடு சேர்த்து துவையலை மடித்து எடுத்துவிட்டு சொன்னாள், உதிரப்போக்கு நிற்காத பெண்கள்தான் பூநாவலை சாப்பிட வேண்டும். பழையனும் நீலனும் மீண்டும் குடிலுக்குள் நுழைய அவள் சிரித்தபடி வெளியேறினாள். என்ன சொல்லி சிரித்து கொண்டு போகிறாள் என கேட்டார் பழையன். கபிலரோ எதை சொல்ல என்று திகைப்பும் வியப்பும் மிரட்சியும் கலந்தவராக இருந்தார். இவளிடம் பேச்சு கொடுத்தால் மீள முடியாது, என்னையவே வந்து பார் என்பாள். விருந்தினர் என்பதால் உங்களிடம் சற்று பக்குவமாக நடந்து கொள்கிறாள் என்றார் பழையன். ஆம் என்று அவளது பக்குவத்தை ஆமோதிப்பதை தவிர அவருக்கு முன் வேறு எந்த வழியும் இல்லை. காட்டின் இருளுக்குள் இருந்து குளிர்காற்று அவ்வப்போது வீசியது. விளக்கு நிலை கொள்ளாமல் ஆடிக்கொண்டே இருந்தது. மகரவாளையில் இருந்து பேச்சை தொடங்கிய கபிலர் நெடுநேரம் பழையனோடு பேசிக் கொண்டிருந்தார். நீலன் அங்கும் இங்குமாக போய் வந்தபடி இருந்தான். பகலில் வேட்டைக்கு போயிருந்த நாய்கள் குடில் திரும்பியிருந்தன. குரைப்பொலி விடாமல் கேட்டுக்கொண்டிருந்தது. தனது கண் முன்னால் கடந்து போன ஒரு நாயின் உயரத்தை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த கபிலரிடம் பழையன் கேட்டார், பாரியை பார்த்துவிட்டு எப்போது திரும்ப போகிறீர்கள்?
மழை காலம் தொடங்குவதற்குள் கீழிறங்க வேண்டும். எனவே ஒரு மாதம்தான் எனது திட்டம். அப்படியென்றால் நீங்கள் கொற்றவை கூத்தை பார்க்கத்தான் வந்திருக்கிறீர்களா? இல்லையே, அப்படி ஒரு கூத்தை பற்றி நான் கேள்விப்பட்டதும் கூட இல்லையே என்றார் கபிலர். நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் கூத்து இது. பறம்பு நாட்டின் உக்கிரம் ஏறிய விழா. நாடே திரண்டிருக்கும். பழைமையான பாணர் கூட்டம் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த விழாவில் வந்து பங்கெடுக்கும். நீங்கள் அதை கேள்விப்பட்டு வந்திருப்பதாகத்தான் நான் நினைத்தேன் என்றார் பழையன். மறுநாள் அதிகாலை கபிலரை அழைத்து கொண்டு பழையன், நீலன் உள்பட பத்துக்கும் மேற்பட்டோர் ஆதிமலைக்கு புறப்பட்டனர். நேற்று முன்தினம் ஊரே புறப்பட்டு போய்விட்டது. உங்களை அழைத்துச் செல்லத்தான் நாங்கள் இருந்தோம் என்று சொல்லிக்கொண்டே பழையன் முன் நடந்து சென்றார். இரண்டு பகல் ஓர் இரவு நீடிக்கும் பயணம் அது. பயணம் முழுவதும் கபிலர் கொற்றவை கூத்து பற்றிதான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே வந்தார். மற்றவர்கள் கபிலருக்காக வேகம் குறைத்தே நடந்தனர். ஆனாலும் கபிலரால் ஈடு கொடுத்து நடக்க முடியவில்லை. நீலன் அவருக்கு அவ்வப்போது உதவிகள் செய்தான். பாதை சில இடங்களில் மிக கடினமாக இருந்தது. சிறு பிசகு ஏற்பட்டாலும் பெரும் பள்ளத்தில் விழும் அபாயம் இருந்தது. விலங்குகளின் தடயங்களை பார்த்தபடி அநேக இடங்களை கடந்தனர். யானை கூட்டங்கள் கடந்து செல்லட்டும் என்று சில இடங்களில் பொறுத்திருந்தனர். கிழங்குகளை தின்றுவிட்டு சிறுத்தோடும் சுனை நீர் அருந்தினர். பின்கோடை காலமாதலால் செடி கொடிகள் சற்றே துவண்டு போய் கிடந்தன. ஆனாலும் தொலைவு செல்ல செல்ல காட்டின் உள் அடர்த்தி அதிகமானபடியே இருந்தது. எல்லா மரங்களும் கொடிகளைப் போல ஒன்றை ஒன்று பின்னி கிடந்தன. நீலனின் வயதொத்த மூன்று இளைஞர்கள் உடன் வந்து கொண்டிருந்தனர். நீண்டு திரும்பும் பாறையை கைப்பிடித்து கடக்கும்போது சற்றே கீழ்ப்பக்கம் குனிந்து பார்த்தார் கபிலர். அந்த காட்சியின் அற்புதம் பெரும் பரவசத்தை ஏற்படுத்தியது. அது காரமலையின் உச்சிப்பகுதி. பெரும் மலை சரிவு காலுக்கு கீழ் படர்ந்து கிடந்தது. ஒளியின் தகதகப்பில் இலைகள் சுடரேற்ற காடே தீப நாக்கால் சீல்கை அடிப்பதைப் போல் இருக்கிறது. நின்ற இடம் விட்டு கபிலரின் கால் நகரவில்லை. காட்டின் பேரழகுக்கு ஈடில்லை என்றார் கபிலர். சரி வாருங்கள் என்று பக்குவமாய் அவரை கைப்பிடித்து அழைத்தபடி நீலன் சொன்னான். புலியின் மீசை மயிரின் மீது உட்கார்ந்திருக்கும் சிறு தும்பி போலத்தான் நாம். நீலன் பேச்சை முடிப்பதற்குள், முன்னால் நடந்து கொண்டிருந்த இளைஞன் சொன்னான், பாதையில் மட்டும் கவனம் கொள்ளுங்கள், பார்வையை ஓடவிடாதீர்கள். அப்படி இருக்கத்தான் விரும்புகிறேன். ஆனால் இந்த அழகில் கரையவில்லை என்றால் நான் கவிஞனா என்று தனக்குள்ளே கேட்டுக்கொண்டார் கபிலர். உச்சியில் இருந்த குறுகலான பாறையை கடந்ததும் காரமலையின் பின்புறம் இறக்கத்தில் இறங்க தொடங்கினர். கபிலர் கேட்டார், பறம்பு நாட்டின் தலைநகரான எவ்வியூருக்கு செல்லும் எல்லா பாதைகளும் இது போன்ற ஒற்றையடி பாதைகள்தானா, அல்லது வண்டிகள் செல்லும் சாலைகள் இருக்கின்றனவா? பறம்பு நாடு நானூறுக்கும் மேற்பட்ட ஊர்களை கொண்டது. எல்லா ஊரிலிருந்தும் இது போன்ற பாதைகள் உண்டு. இது தவிர எட்டு திசை எல்லைகளுக்கும் குதிரைகள் போய் திரும்பும் பாதைகள் உண்டு. அதை காவல் வீரர்கள் மட்டுமே அறிவர். சொல்லிவிட்டு அவன் நீலனை பார்த்ததை கபிலர் கவனித்தார். அவன் பேச்சை தொடர்ந்தான். வண்டி சாலை ஒன்று உண்டு. வடதிசையில் இருக்கும் தண்டலை ஆற்றின் கரை வழியாக அது காரமலைக்கு ஏறுகிறது. ஆனால் மலையின் பாதி தொலைவில் இருக்கும் பள்ளத்தூர் வரைதான் அந்த சாலை இருக்கும். அதன் பிறகு இது போன்ற ஒற்றையடி பாதைதான். கடற்கரையிலிருந்து உப்பு கொண்டு வரும் உமணரின் வண்டிகள் பள்ளத்தூர் வரை வரும். அங்கு வந்து உப்பை கொடுத்துவிட்டு மலை பொருட்களை வாங்கிக் கொண்டு உமணர் திரும்பி விடுவர். அங்கு இருந்து பறம்பு நாட்டில் இருக்கும் எல்லா ஊர்களுக்குமான உப்பை பள்ளத்தூரை சேர்ந்தவர்கள் பிரித்து கொடுத்து விடுவர் என்றான். நீலன் குறுக்கிட்டு சொன்னான், வெளியிலிருந்து பறம்பு நாட்டிற்குள் வரும் ஒரே பொருள் உப்பு மட்டும்தான். பேசியபடி நடந்து கொண்டிருக்கும் போது மரங்களின் மீது பறவைகள் படபடத்து கலைவது போல் இருந்தது. மனித சத்தத்தை கேட்டு அவை கலைகின்றன என்று நினைத்தார்கள். அடுத்த சில அடிகள் எடுத்து வைப்பதற்குள் பறவைகள் கத்தத் தொடங்கின. ஒன்று இரண்டு பறவைகளின் சத்தம்தான் முதலில் கேட்டது. கன நேரத்திற்குள் மொத்த பறவைகளும் காது கிழிவதைப் போல் கீ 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 என கத்தி இங்கும் அங்கும் அலைமோதின. மரக்கொப்புகள் மோதி இலைகள் சிதறி உதிர்ந்தன. மேலே என்ன நடக்கிறது என்று தெரியாமல் மரக்கொப்புகளை அண்ணாந்து பார்த்தபடி அவர்கள் இருந்தனர். கொப்புக்குள் பறவைகள் அம்பை போல காற்றை கிழித்து கொண்டு பறந்தன. பெரும் பருந்து ஒன்று இவர்களின் தலையை உரசிக்கொண்டு போனது. கூட்டம் மொத்தமும் என்ன என தெரியாமல் முழித்தபோது திடீரென்று பழையன் பெரும் குரல் எடுத்து கத்தினான். காக்கா விரிச்சிடா! மொத்த கூட்டமும் கண்ணிமைக்கும் நேரத்தில் சிதறி பாறைகளின் ஓரம் விழுந்து சரிந்தனர். கரும் பாறையை ஒட்டி கீழே சரிந்து பாறையோடு பாறையாக ஒண்டினான் நீலன். மற்றவர்கள் அங்கும் இங்குமாக அடுக்குகளில் புதைந்தனர். பாறையின் இடுக்கில் இருந்த நீலன் சட்டென திரும்பி பார்த்தான். கபிலர் தன்னந்தனியாக நின்று கொண்டிருந்தார். அவருக்கு நடப்பது எதுவும் புரியவில்லை. மின்னல் வேகத்தில் கபிலரின் மீது பாய்ந்தான் நீலன். அவர் நிலை குலைந்து மண்ணில் சரிந்தார். அவரை கீழே போட்டு அமுக்கியபடி கிடந்த நீலன் தலையை மட்டும் தூக்கி மேலே பார்த்தான்.
பறவைகளின் வேகம் மொத்தம் மரத்தையும் உலுக்கிக் கொண்டிருந்தது. கீ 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 என காடே நடுங்குவது போல் ஓசை வந்து கொண்டிருந்தது. புதருக்குள் இருந்த ஒரு பெரும் விலங்கு தாவி வெளியேறியது. பாறை ஓரத்தில் இருந்த மற்ற இரு இளைஞர்களும் நீலனை நோக்கி பாய்ந்து புரண்டனர். மண்ணில் சரிந்து குத்தீட்டிகளை கையில் பிடித்தபடி அண்ணாந்து மரத்தை பார்த்தார். அவர்களின் கண்கள் அலைமோதின. அவர்கள் யாராலும் காக்கா விருச்சியை பார்க்க முடியவில்லை. பாறையோடு பாறையாக குத்த வைத்தபடி அமர்ந்திருந்த பழையனின் கண்கள் மட்டும் அதை துல்லியமாக பார்த்து கொண்டிருந்தன. நின்று நிதானமாக அது வேட்டையாடியது. அங்கும் இங்குமாக பறவைகளின் உடல் துண்டு துண்டுகளாக சிதறின. ஒரு பெரும் பருந்தின் தலையை வாள் கொண்டு சீவுவதைப் போல் அதன் கூர் மூக்கால் வெட்டி எறிவதை இமைக்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார் பழையன். துடிக்கும் அதன் கழுத்துக்குள் காக்கா விருச்சியின் அழகு இருந்தது. அதன் இறக்கைகள் மெல்ல அசைய காற்றில் பறந்தபடி அது பருந்தின் இரத்தத்தை குடித்து கொண்டே சென்றது. நீண்ட நேரத்துக்கு பிறகுதான் கிழவனின் குரல் வெளியே கேட்டது. போயிருச்சுடா. கீழே கிடந்தவர்கள் மெல்ல எழுந்தார்கள். கிழவன் பார்த்த திசை நோக்கி பார்த்தபடி இருந்தன மற்றவர்களின் கண்கள். ஆனால் அவர்கள் கிடந்த இடத்திலிருந்து அதை பார்க்க முடியவில்லை. மரங்களின் அசைவுகளும் பறவைகளின் ஓசையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கின. கபிலர் கையை ஊன்றி மெல்ல எழுந்தார். உடம்பு எங்கும் சிராய்ப்புகள். பாறை ஓரத்திலும் செடிகளுக்குள்ளும் பதுங்கி கிடந்தவர்கள் எழுந்து வந்தனர். அவர்களின் கண்கள் இங்கும் அங்குமாக அலைமோதிக்கொண்டுதான் இருந்தன. அது கொன்று போட்ட பருந்தின் உடல் சரிவில் இருந்த செடிகளுக்குள் கிடந்தன. ஒருவன் அதை எட்டி பார்க்க முயன்றான். அதை பார்க்க வேண்டாம் என்று கத்தினார் பழையன். அவன் திரும்பிவிட்டான். கிளைகளின் ஆட்டம் நிற்கவில்லை. பழுத்த இலைகள் உதிர்ந்து கொண்டே இருந்தன. கபிலர் கேட்டார், என்ன பெயர் சொன்னீர்கள்? பழையன் சொன்னார், காக்கா விருச்சி, வவ்வால் இனத்தை சேர்ந்த ரத்தம் குடிக்கும் பறவை. இதை கேள்விதான் பட்டிருக்கிறேன். இன்றுதான் இதன் தாக்குதலை பார்க்கிறேன். ஆனால் அதை பார்க்க முடியவில்லை என்றான் நீலன். அது மரங்களில் இருக்கும் சிறு பறவைகளை வேட்டையாடாது. பாறைகளின் பொந்துகளில் இருக்கும் பருந்து இனங்களைத்தான் வேட்டையாடும். பருந்துகள் வானில் பறந்து இதனிடம் இருந்து தப்பிக்க முடியாது. அதனால்தான் இந்த பருந்து மரங்களுக்குள் நுழைந்து தப்பிக்க இங்கும் அங்குமாக அலைமோதியது. பருந்தின் இந்த கூச்சலால் மற்ற பறவைகள் எல்லாம் அலறி அடித்தன. இனி உங்களுக்கு எப்போதாவது சந்தேகம் ஏற்பட்டால் மரங்களை பார்க்காதீர்கள். பக்கத்தில் இருக்கும் மலைப்பாறைகளை அண்ணாந்து பாருங்கள். பருந்தோ கழுகோ சிதறி பறந்தால் அது காக்கா விருச்சிதான் என்று முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று இளைஞர்களுக்கு குறிப்பு சொன்னார் பழையன்.
இதற்கு முன்னால் நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று பழையனை பார்த்து கேட்டார் கபிலர். பார்த்திருக்கிறேன். கை கெட்டும் தொலைவில் உட்கார்ந்திருந்த என் மனைவியின் பிடரியை தனது அலகால் தட்டிவிட்டு பறந்தது. பின் மண்டையில் இருந்து இரத்தம் பீரிட அவள் என் உள்ளங்கையில் சரிந்தபடி செத்துப்போனாள். அதன் பிறகு யாரும் பேசிக்கொள்ளவில்லை. கால்கள் மட்டும் நடந்து கொண்டிருந்தன. ஊர் பழைச்சியின் அருந்த பின் மண்டை நரம்பு நீலனுக்கு ஞாபகம் இருந்தது. அப்போது அவன் மிக சிறியவனாக இருந்தான். ஆனாலும் பழையன் அழுத கண்ணீர் அவனுக்குள் வற்றாமல் தேங்கியிருந்தது. நீண்ட நேரத்திற்கு பிறகு மௌனம் கலைத்து பழையன் சொன்னார். கொற்றவை விழாவுக்கு முன்னர் பறவைகளின் இரத்தம் காற்றில் தூவப்படுவது நல்ல நிமித்தம். பள்ளத்தில் சரிந்து கொண்டிருக்கும் மனிதனின் கையில் அகப்படும் கொப்பு போல இருந்தது இந்த வார்த்தை. தீமையை கனப்பொழுதில் நன்மையாக மாற்றக்கூடிய வல்லமை வார்த்தைகளுக்கு உண்டு. வார்த்தை தரும் ஆறுதலை வேறு எதுவும் தருவது இல்லை. மனிதன் முதிரும்போதுதான் மனங்களை கையாள கற்றுக்கொள்கிறான். மனம் விழுந்த பின்னர் ஏல வைக்க எவ்வளவோ வழிகள் இருக்கின்றன. ஆனால் வீழ்ந்து கொண்டிருக்கும் போது தடுத்து நிறுத்துவதான் மிக முக்கியம். வாழ்வின் சாரமேறி கிடக்கும் அனுபவ அறிவால்தான் அதை செய்ய முடியும். அதிர்ச்சி குலையாமல் இருக்கும் இந்த கணத்தில் பழையனின் வார்த்தைகள் அடற்காட்டுக்குள் துணிந்து கால்களை முன்னகர்த்தும் மனதைரியத்தை கொடுத்தன. ஆனாலும் தயக்கத்தை உடைக்க வேண்டி இருந்தது. யார் முகத்தையும் பார்த்து பழையன் இந்த முடிவுக்கு வரவில்லை. உறைந்த மௌனமே எல்லாவற்றையும் சொன்னது. பின் திரும்பாமலே பழையன் சொன்னார். மின்னலை போல வாளை வீசி காக்காவிருச்சியின் இறக்கைகளை வெட்டி தள்ளியவன் வேள்பாரி. வார்த்தைகள் முதுகுத்தண்டை முறுக்கேற்றும் வல்லமை கொண்டவை என்பதை கபிலர் உணர்ந்த தருணம் அது. உள்ளுக்குள் உறைந்து கிடந்த அதிர்ச்சியை கிழவன் பொடி பொடியாக்கினான். எல்லோருக்குள்ளும் ஆவேசமிக்கும் ஆர்வத்தை தூண்டினான். பாரி வாள் சுழற்றிய கணத்தில் சரிந்த காக்காவிருச்சியின் இடப்புற இறக்கைகளைப் பற்றி காது நரம்பு வெடிக்க சொல்லிக்கொண்டு நடந்தான் பழையன். கபிலரின் கண்களுக்கு முன்னர் ஒரு வீரக்கதை அரங்கேறிக் கொண்டிருந்தது. அத்தியாயம் ஏழு. இருட்டும்போது நடுமலையில் மேற்கு திசை அடிவாரத்தில் இருந்து புலிவால் குகைக்கு வந்து சேர்ந்தார்கள். இவர்கள் வரும் முன்னரே அந்த குகையில் பலர் இருந்தனர். எல்லோரும் கொற்றவை கூத்து பார்க்க பறம்பு நாட்டின் வெவ்வேறு ஊர்களிலிருந்து வந்தவர்கள். புலிவால் குகை மிக நீளமானது. எத்தனை பேர் வேண்டுமானாலும் படுத்துறங்கி போகலாம். அதன் கீழ் மூலையில் கொடுங்கோடையிலும் வற்றாத நீரூற்று உண்டு. முன்னால் வந்தவர்கள் பந்தத்தை பொருத்தி வைத்திருந்தனர். ஏந்தி வந்த ஆயுதங்கள் ஓர் ஓரத்தில் சாய்த்து வைக்கப்பட்டிருந்தன. வேட்டூர் பழையனை பார்த்ததும் எல்லோருக்கும் பெரும் மகிழ்ச்சி. ஆசையோடு வந்து பேசினர்.
வயோதிகத்திலும் தளர்ந்து விடாத பழையனை பற்றி பேச எவ்வளவோ இருக்கின்றன. ஆணும் பெண்ணுமாக பெரும் கூட்டம் கூடியிருந்தது. தாங்கள் கொண்டு வந்த உணவுகளை பரிமாறிக்கொண்டனர். அவித்த பன்றிக்கறியை உப்பு போட்டு பிசைந்து பெருங்கூடையில் தூக்கி வந்திருந்தது ஒரு கூட்டம். மூன்று மலைகளை ஏறி இறங்கியவர்களின் பசியை அதுதான் தாங்கும். விரல்களுக்கு இடையில் பன்றியின் ஊன் ஒழுக கடித்து இழுத்தனர். மிகவும் களைத்து போயிருந்த கபிலருக்கு பனை ஓலை நிறைய துண்டங்களை எடுத்து வந்து நீலன் கொடுத்தான். உப்புக்கறியின் சுவை மிகவும் பிடித்திருந்தது. விரும்பி சாப்பிட்டார் கபிலர். இன்னும் சாப்பிட வேண்டும் போல் இருந்தது. அரை இருட்டில் நீலனை அடையாளம் காண முடியவில்லை. மற்றவர்களுக்கு எடுத்து கொடுத்து கொண்டிருப்பான். சத்தம் போட்டு அவனை அழைக்க தயங்கியபடி இருந்தார் கபிலர். பச்சிளம் குழந்தை ஒன்று பசித்து அழுதது. அப்போதுதான் கை நிறைய கரித்துண்டுகளை வாங்கிய அந்த தாய் அப்படியே பக்கத்தில் இருந்த கபிலரின் கையில் அவற்றை கொடுத்துவிட்டு சேலை துணியில் கையை துடைத்தபடியே ஓடிப்போய் மூலையில் தோல் விரித்து படுக்க போட்டிருந்த குழந்தையை தூக்கி பால் கொடுத்தாள். கபிலர் கையில் கரித்துண்டங்களோடு உட்கார்ந்திருந்தார். குழந்தை வயிறு நிறைந்ததும் அதை மீண்டும் படுக்க போட்டு அழகிய சிரிப்போடு கன்னத்தை தொட்டு கொஞ்சிவிட்டு எழுந்தாள். இந்த கூட்டத்தில் யாரிடம் கரித்துண்டங்களை கொடுத்தோம் என்பது அவளுக்கு நினைவில் இல்லை. எல்லோரும் கரியை கடித்து இழுத்து கொண்டிருந்தனர். பனங்கூடையின் அருகில் போனாள். கறி தீர்ந்துவிட்டது. அவள் மிகவும் சோர்ந்து போனாள். அந்த அரை இருட்டில் அவளின் தவிப்பு யார் கண்ணிலும் படாமல் இருந்தது. சற்றே கலங்கியபடி அவள் திரும்பும்போது, மகளே, உனக்கான உணவு எனது கையில் இருக்கிறது என்றது கபிலரின் குரல். அவள் குரல் கேட்ட இடம் நோக்கி வந்தாள். கை தாழ்த்தாமல் அப்படியே பிடித்திருந்தார் கபிலர். வாங்கிய அவள் கனிந்த சிரிப்பில் நன்றி சொல்லியபடி கரித்துண்டுகளை கடித்தாள். கடும் பசி, சுவை வேறு இழுத்தது. கையில் இருப்பதில் ஒரு துண்டையாவது சாப்பிடலாமா என பலமுறை தோன்றியது. ஆனால் கை நிறைய கரித்துண்டுகளை வாங்கிய நீ குழந்தையின் குரல் கேட்ட கணத்தில் மொத்தத்தையும் உதறிவிட்டு ஓடினாயே. தாய்மைக்கு முன்பு ஆண்களாகிய நாங்கள் அற்ப புழுவம்மா என்றார் கபிலர். பெரிய சொல் சொல்கிறீர்கள். இருட்டில் உங்களின் முகம் தெரியவில்லை. ஆனாலும் தந்தையை முகத்தை பார்த்துதான் அடையாளம் காண வேண்டுமா என்ன? சாப்பிட்டு கொண்டே பேசினாள். ஈச்ச மதுவுக்கு வறுத்த கரிதான் சரியான ஈடு. ஆனாலும் வெப்பத்தை அடைக்காத்திருக்கும் கட்குகைக்குள் உப்புக்கறி துண்டுகள் எல்லாவற்றையும் விஞ்சும். அலுப்பு தீர எடுத்து முடித்ததும் அந்த கூட்டம் வழி பொறுக்க இன்னொரு குவளையும் சேர்த்து கொடுத்தான் நீலன்.
குடித்த கபிலர் ஓர் ஓரமாக படுத்து சமாளிப்போம் என முயற்சி செய்தார். எத்தனை ஆண்டுகள் காட்டில் வாழ்ந்தாலும் ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவத்தை தரவல்லது காடு. அன்றைய அனுபவத்தின் கதை காக்கா விருச்சியை பற்றியதாக இருந்தது. இளம் வயது, எந்த விலங்கையும் வீழ்த்தும் துணிவோடு வேல்கம்பை தூக்கி நிற்கும் வயோதிகம் எவ்வளவு கொடும் விலங்கிடம் இருந்தும் எளிதில் தப்பிக்கும் வித்தையை கக்கத்தில் வைத்து காத்திருக்கும். பழையனின் கம்பு கூட்டுக்குள் அவன் மரணத்தை வென்ற பல கதைகள் இடுக்கி கிடந்தன. அதில் இன்னொன்றாக இன்றைய கதையும் சேர்ந்து கொண்டது. கபிலர் தூக்கமின்றி எழுந்து உட்கார்ந்தார். தாகம் எடுத்தது. சுனை நோக்கி போகலாம் என நினைத்து எழுந்தார். அதை பார்த்த நீலன் உடன் வந்து அவரை அழைத்து சென்றான். மடிப்பு பாறைகள், கால்களை கவனமாக தூக்கி வையுங்கள் என்றான். அவர் பதிலேதும் சொல்லாமல் தலையாட்டியபடி வலது கையை மெல்ல உயர்த்தி நீலனின் தோள்பட்டையை பிடித்தார். அவரது கையின் உள்நடுக்கத்தை நீலனால் உணர முடிந்தது. வந்த வெளிச்சத்தை விட்டு விலகி நீரின் சத்தத்தை நோக்கி அவர்கள் நடந்தார்கள். நான் உங்களை எதிர்பாராமல் கீழே தள்ளியதால் உடல் முழுவதும் காயம் ஏற்பட்டுவிட்டது. என்னை மன்னியுங்கள் என்றான் நீலன். எனது உயிரை காப்பாற்றிய உனக்கு நான் அல்லவா நன்றி சொல்ல வேண்டும் என்றார் கபிலர். உங்களின் உயிருக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்பட்டிருக்காது என்று நீலன் சொல்லிக் கொண்டிருக்கும் போது குறுக்கிட்ட கபிலர், முதலில் அது என்னைத்தான் நேர்கொண்டு வந்தது. நீலன் அதிர்ச்சியடைந்தான். அதை நீங்கள் பார்த்தீர்களா? ஆம், கருவேங்கை போல மர கொப்புகளில் தாவி உட்காரும் ஏதோ ஒரு விலங்கு என்றுதான் நினைத்தேன். இறக்கைகளை விரித்த பிறகுதான் அது பறவை என புரிந்தது. நீ என்னை கீழே தள்ளிய போதுதான் நம்மை கடந்து போன பருந்தை அது அடித்தது. பழையன் முன்னால் இருந்தமைக்குதான் பார்த்தார். வந்தது ஒன்று அல்ல, இரண்டு. நீலன் நடுக்குற்றான். எங்களின் கண்களுக்கு மட்டும் எப்படி அது தெரியாமல் போனது? அதை பற்றி நீங்கள் அறிந்திருந்ததால் அதனிடம் இருந்து தப்பிக்கவே முதலில் முயன்றீர்கள். நீங்கள் பதுங்க இடம் தேடி பாய்ந்தபோது என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்த நான் அன்னார்ந்து பார்த்து அதை கண்டறிந்தேன். இவையெல்லாம் அறியாமை ஏற்படுத்தி கொடுக்கும் வாய்ப்புகள், அறிந்தவர்களுக்கு கிடைக்காது. நீலனுக்கு அவர் சொல்ல வருவது புரியவில்லை. விளக்கமாக கேட்பதற்குள் நீரூற்றை அடைந்தனர். கபிலர் குனிந்து இரு கைகளாலும் நீரை அள்ளினார். நீரின் குளிர்ச்சி உடல் முழுவதும் பரவியது. நீலன் முகத்தை நீரால் அடித்து மயக்கம் கலைந்தான். ஆதிமலையின் வடமேற்கு மூலை மிகவும் செங்குத்தான பாறைகளும் அடர்ந்த மரங்களும் நிறைந்த பகுதி. அதை ஆழிக்காடு என்று நாங்கள் சொல்வோம். அங்கே இரு கடவுகள் உண்டு. ஆதிகால மாந்தர் அவற்றை பயன்படுத்தினாராம். அந்த குத்துப்பாறைகளுக்கு இடையில்தான் காக்கா விருட்சிகள் தங்குவதாக சொல்வார்கள்.
அந்த திசையில் மலையை விட்டு மிக தள்ளி குட்டநாடு எல்லை தொடங்குகிறது என்றான் நீலன். காக்கா விருட்சி பற்றி நீண்ட காலமாகவே மலை மக்கள் அறிவார்களா என்று கேட்டார் கபிலர். ஆதி காலத்திலிருந்தே அதை பற்றிய கதைகள் உண்டு. ஆனால் அதை பார்த்தவர்கள் மிக சிலரே. இப்போது பறம்பு நாட்டில் உயிரோடு இருப்பவர்களில் அதை பார்த்தவர்கள் பத்து பேர்தான் இருக்கும். இப்படி ஒரு பறவையை பற்றி சமவெளியில் வாழும் மக்களுக்கு எதுவும் தெரியவில்லையே. நாடு எல்லாம் சுற்றும் எனக்கே இன்றுதான் இப்படி ஒரு பறவை இருப்பது தெரியும். காட்டில் நமக்கு தெரியாதவை எத்தனையோ உண்டு. நாம் ஆச்சரியப்பட ஆரம்பித்தால் அதற்கு எல்லையே கிடையாது. பேசியபடியே குகைக்குள் நுழைந்தனர். சிறிது நேரத்தில் கபிலர் படுக்கப் போனார். உடல் எங்கும் வலி திரண்டிருந்தது. எந்த பக்கம் திரும்பி படுத்தாலும் வலித்தது. வேறு வழியின்றி சமாளித்து கொண்டு படுத்தார். வேட்டூர் கூட்டத்தோடு வந்திருக்கும் புதிய மனிதரை பற்றி நள்ளிரவுக்கு பின் பேச்சு தொடங்கியது. எழுத்து கற்ற புலவர் என்று சொன்னார். பாரியை பார்க்க வேண்டுமாம், அழைத்து வருகிறோம் என்றார் பழையன். அப்போதுதான் ஆழ்ந்த உறக்கத்திற்கு போன கபிலருக்கு தன்னை பற்றி பேசுவது காதில் அரைகுறையாக கேட்டது. தொலைவில் படுத்து கிடந்த இன்னொருவர் கேட்ட கேள்வி காதில் சரியாக விழவில்லை. அதற்கு பழையன் பதில் சொன்னார். ஒற்றனுக்கு உரிய திறன் எதுவும் அவரிடம் இல்லை. கபிலருக்கு கேள்வி விளங்கியது. அப்படி நம்ப வைப்பதுதானே சிறந்த ஒற்றனின் தகுதி என்றது இன்னொரு குரல். பழையனின் பேச்சை மடக்கி பேசுவது யார் என குரல் வந்த திசையை எல்லோரும் பார்த்தனர். இருட்டுக்குள் இருந்த அந்த மனிதனை மற்றவர்கள் பார்த்து அறியும் முன் குரல் கேட்டே பழையன் கேட்டார். வந்திருப்பது கூழையனா? கிழவா, கண்ணும் காதும் அப்படியே இருக்குடா உனக்கு. அருகில் வந்து பழையனை கட்டி அணைத்தான் பறம்பு நாட்டு தென்பகுதி எல்லைக்காவலன் கூழையன். உயரத்தில் மிக குள்ளனாக இருந்தாலும் வீரத்திலும் பலத்திலும் யாராலும் விஞ்ச முடியாதவன் என பெயரெடுத்தவன். படுத்துறங்கும் கபிலரை விட்டு இருவரும் சற்று தூரம் நகர்ந்தனர். காலம் மாறிவிட்டது கிழவா. எண்ணற்ற குளங்களை அழித்து வலுக்கொண்டிருக்கின்றனர் வேந்தர் மூவரும். எல்லோரின் கண்களுக்கும் உறுத்தலாக இருப்பது பாரிதான். பறம்பின் செல்வத்தை சூறையாட பாரியே தடை என கருதுகின்றனர். மூவரும் தனித்தனியாக எத்தனையோ திட்டங்களை தீட்டுகின்றனர். ஒற்றர் படை இல்லாத நம் காதுகளுக்கே இவ்வளவு செய்திகள் வந்து சேர்கின்றன. அப்படியென்றால் எவ்வளவு திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றன என்பதனை எண்ணிப்பார். ஆகட்டும், அவர்கள் என்ன திட்டம் தீட்டினாலும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. கிழவனின் நம்பிக்கையின் மீது அச்சத்தை ஏற்றும் வல்லமை கூழையனுக்கு இல்லை. ஆனாலும் கால மாற்றத்தை பழையனுக்கு உணர்த்த வேண்டும் என்று விரும்பினான்.
உங்களின் காலமல்ல இது. சேரனின் மிளகை பின்தள்ளி வணிகத்தில் முன்னேறிக் கொண்டிருக்கின்றன கொற்கை முத்துக்கள். யவன வணிகத்தில் தனக்கு இருக்கும் முதல் இடத்தை தக்க வைக்க உதியஞ்சேரல் எதையும் செய்வான். மிளகு செடி தழைத்து செழிக்கும் எண்ணற்ற குன்றுகள் நம்மிடம் உண்டு. அது மட்டுமல்ல, ஏற்கனவே பறம்பு நாட்டிடம் அடைந்த தோல்விக்கு பழிவாங்க வேண்டும் என்ற வெறியோடு இருக்கின்றான். அது பற்றி பாரியிடம் பேசிவிட்டுதான் திரும்புகிறேன். என்ன சொல்கிறாய்? நீ கொற்றவை கூத்தில் பங்கெடுக்கவில்லையா? இல்லை கிழவா, எல்லைக்கு திரும்பியாக வேண்டும். கொற்றவை கூத்தில் பங்கெடுக்காமல் திரும்பும் அளவுக்கு நிலைமை மோசமாக உள்ளதா? நீங்கள் நம்ப மாட்டீர்கள், ஆனால் உண்மை அதுதான். கிழவன் குறுகுருவென்று கூழையனையே பார்த்தான். எதை வைத்து சொல்கிறாய்? எல்லைப்புற ஊர்களில் புதிய மனிதர்கள் நடமாடுகின்றனர். நாம் அறியாத வேட்டை நாய்கள் காட்டுக்குள்ளும் அலைகின்றன. பள்ளத்தூருக்கு வரும் உப்பு வணிகன் முன்போல் உடனுக்குடன் புறப்படுவது இல்லை. தேவைக்கு அதிகமாக தங்கிவிட்டு போகின்றனர். பறம்பு நாட்டிற்கு வந்து எந்த ஒரு பாணர் குழுவும் கடந்த ஆண்டில் ஒருமுறை கூட வரும் வழியில் உள்ள முல்லை நில காடுகளில் கொள்ளையர்களிடம் அகப்படவில்லை. இவையெல்லாம் நமது ஐயத்தை வலுப்படுத்தவே செய்கின்றன. கொள்ளையரிடம் சிக்காமல் இருப்பதற்கும் இதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? காடுகளில் வேந்தர்களின் படைகள் நிலை கொண்டுள்ளன என பொருள். படைகள் இருக்கும் காடுகளில் கொள்ளையர்கள் இருக்க மாட்டார் அல்லவா? நம்மை பலரும் நெருங்கியுள்ளனர். வழக்கத்துக்கு அதிகமாக இந்த ஆண்டு அதிக விருந்தினர் வந்துள்ளனர். போருக்கு முன்னர் விருந்தினரின் எண்ணிக்கை பெருகும் என கேள்விப்பட்டது இல்லையா? அதற்காக விருந்தினரையெல்லாம் சந்தேகப்பட முடியுமா? சந்தேகப்பட முடியாது, ஆனால் கண்டறிய முடியும். அதற்கான எந்த முயற்சியும் செய்யாமல்தான் நீங்கள் இவரை அழைத்து கொண்டு போகிறீர்கள். என்ன செய்திருக்க வேண்டும்? பாணருக்குதான் வறுமை காரணமாக பரிசல் பெற வேண்டிய தேவை இருக்கிறது. புலவனுக்கு இங்கே என்ன வேலை? எழுத்து கற்றவனுக்கு உதவத்தான் மூவேந்தர்கள் போட்டி போடுகின்றனரே. அவரிடம் கிடைக்காத பொன்னா பொருளா? அப்படி இருக்க இவ்வளவு கடினமான ஒரு மலை பயணத்தை செய்ய வேண்டிய தேவை என்ன? இவை எல்லாவற்றையும் பற்றி கூட நீ அவரிடம் பேசாமல் இருந்திருக்கலாம். ஆனால் தனித்த தேரில் வந்து இறங்கி காட்டுக்குள் நுழைந்திருக்கிறார். இறக்கிவிட்டு போனது யாருடைய தேர்? தேரில் வந்து இறங்கும் பலம் கொண்டவன் காட்டின் கடுமையை அனுபவிப்பது எதனால்? பழையனின் கண்கள் நீலனை தேடின. அவன் கூழையனுக்கு பின்னால் நின்றிருந்தான். ஆகட்டும், நாளை காலையில் அவரிடம் பேச்சு கொடுத்து பார்க்கிறேன் என்றார் பழையன். கூழையனின் முகத்தில் சிரிப்பு படர்ந்தது. ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டார் பழையன். நம்பிய பிறகு ஒருவனை சந்தேகப்படுவது எளிது அல்ல. அதுவும் உன்னால் உறுதியாக முடியாது. நானே காலையில் அவருடன் பேசுகிறேன். உங்களோடு அனுப்பி வைப்பதா என்னோடு அழைத்துச் செல்வதா என்பதை அவர் அளிக்கும் பதில்கள் முடிவு செய்யட்டும் என்றான் கூழையன்.
காலையில் கபிலருடன் கூழையன் பேசி என்ன முடிவு செய்தார், கபிலர் பாரியை பார்த்தாரா என்பதனை சிறிது இடைவெளியில் அடுத்த பகுதியில் தெரிந்து கொள்வோமா? நன்றி நண்பர்களே.